சரி தம்பி இங்க வா. இந்த இந்த கோயில புளியோதரை போடுவாங்க, அந்த அந்த கோயில்ல காலைல பொங்கல் போடுவாங்க. இது மாதிரி நம்ம ஒவ்வொரு கோயிலும் எந்தெந்த கோயில காலையில மதியம் நைட்டுக்கு சாப்பாடு சொல்லுவோம். நீ டெய்லி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும், சரியா?
இந்தாங்க ஐயா, நீங்க சொன்ன கோயில் பிரசாதம்.
ஆ சரி. இப்ப நீ என்ன பண்ற, நாம ஒரு ஆசிரமம் கட்டணும். அதுக்கு எல்லாத்தையும் போய் அங்கெல்லாம் நிக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட நூறு இருநூறு வாங்கிட்டு வா.
சாமி, நம்ம கிட்ட ஆசிரமம் இருக்கா?
இனிமேல் தான்ப்பா கட்டணும், அதுக்குதான் நீ வாங்க சொல்லுதேன். ரூபா போய் வாங்கிட்டு வான்னு சொல்லுதேன்.
ஆஹா, இந்த ஆள் நம்மளை வச்சு என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். சரி போவோம். ஐயா ஐயா, நாங்க ஆசிரமம் கிட்டணும், ஒரு நூறு ரூபா கொடுங்க ஐயா.
அட போங்கடா, உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. காசு கீசுலாம் கேட்டு என்கிட்ட வந்துடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஐயா, நாங்க ஆசிரமம் கிட்ட போறோம், இரநூறுவா கொடுங்க ஐயா.
டேய், நீ ராஜு தானே? என்னடா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க?
ஐயோ, இவன் ஃப்ரெண்டு இல்ல, ச்சே, இவ்வளோ கேவலமா போயிட்டு. டேய், நீ வேற இங்கதான் நிக்கியாடா? இதை கண்டென்ட்ல போடுவியாடா? ஐயா, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு இந்த சாமியார் வச்செல்லாம் சரியா வரலையா.
ஆமாமா, நானே சொல்லணும் தான் நினைச்சேன். நீ இந்த வேலைக்கு லாய்க்கு பட மாட்ட. நீ நல்ல ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு வாப்பா. இங்க பாரு கண்டென்ட், சாமியார் பிச்சைக்காரன் நடந்து வேலைக்கு லாய்க்கு இல்லன்ட்டான். சூப்பரா இருக்க.
அம்மா அம்மா, அப்பா வந்துட்டாருமா.
டேய், அந்த திருவோடை எடுத்து கொடுத்துட்டு கதவு சாத்திட்டு வாடா.
அப்பா அப்பா, இந்த அப்பா தெருவோடு.
இதை ஏன்டா ஏன்டா வந்து கொடுக்குற?
நீ இதை எடுத்துட்டு போறதுக்கு தானப்பா வந்த, அதுக்கு தான் கொடுத்தேன்.
இல்லடா இல்லடா, நான் போக மாட்டேன்டா, நான் வந்துட்டேன்டா திரும்பி.
டேய் வர்ஷித், உங்க அப்பா என்னடா சொல்லிட்டு இருக்காரு?
அப்பா வீட்டுக்கே வந்துட்டாராம்மா, இனிமே அவர் போக மாட்டாராம். அவருக்கு சாமியார் கூட இருக்க பிடிக்கலையாம்மா.
முதல்ல அப்படிதான் இருக்கும், நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா இருப்பீங்க போங்க. உங்க அம்மா இப்போதான் மாதம் இருபதாயிரம் ரூபா தாரேன், என் பேரனை நானே படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குது. நீங்கள் இங்கே வந்தது தெரிஞ்சால் எல்லாம் கட் ஆகிடும். நல்லா இருப்பீங்க, முதல்ல இங்கேருந்து போங்க.
நான் போக மாட்டேன். நீ ஏன் நீ தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிற? அந்த சாமியார் கண்ட மனைவி திட்டிக்கிட்டு இருக்கிறான் தெரியுமா? நான் இனிமேல் போக மாட்டேன்.
இதோ பாருங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் ரொம்ப கவலைப்பட்டு உங்கள் அம்மா கிட்ட பேசினேன். அவங்க அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு இனிமே பத்தாயிரத்தை இருபதாயிரமாக தாரேன், பையன் படிப்பை நானே பார்த்துக்கிறேன், வீட்டு செலவெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், கவலைப்படாதம்மான்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் திரும்ப வந்துட்டீங்கன்னா எல்லாமே போயிடும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு போங்க.
ஏய் விஜய், அதுக்காக நீ இப்படி துரத்தாத விஜய். நான் வேணா காலைல விடிய முன்னுக்கூட்டியே கிளம்பிடுதேன் ஆபீஸுக்கு. அப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல கடுக்கல்ல பின்னாடி வழியா வந்துருந்தேன், சரியா?
அப்படியா? சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அத்தை, இந்த மாதம் பணம் கொடுங்க. ஆமாம், என்ன அத்தை பத்தாயிரம் தான் கொடுத்துருக்கீங்க, எப்பவும் இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பீங்களே.
ஆமாம், அதான் என் மாமன் வந்துட்டானேம்மா.
ஆமாம், உங்களுக்கு எப்படி அத்தை தெரியும்?
ஆமாண்டே, ஆமாம் விஜய், அந்த கண்டென்ட் கலெக்டரை வச்சிருக்கிறான்ல அவன் தான் எல்லாம் சொன்னான் என்கிட்ட. நீ ஒன்றும் சொல்லாமல் மறைச்சிட்ட.
ஏங்க, உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் வந்தது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் நீங்கள் ஒளிஞ்சு ஒன்று இருக்க வேண்டாம்.
ஏப்பா, உனக்கு ஒரு வேஷமாவது ஒழுங்கா போட தெரியுதா அப்பா?
இன்ஸ்பெக்டர் ஐயா வணக்கம் ஐயா. என்ன ஐயா விசாரிச்சிங்களா?